ஐவிவிஎஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்கிறது நம்ம vellamadam அருகாமையில் உள்ள கிறிஸ்து நகரில் தான் நம்ம நிற்கிறோம். இதில் வந்து ஒரு மிகவும் குறைந்த விலையில் ஒரு வீடு நம்ம விற்பனைக்கு வந்துள்ளது. நீங்கள் சப்ஸ்கிரைப் அவ்வளோ பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, லோ பட்ஜெட்டில் வீடு எதாவது இருந்தால் சொல்லுங்கள், ஒரு ரெண்டு பெட்ரூம் சரி சிம்பிளாட்டு ஒரு கார் பார்க்கிங் உள்ள வீடு கே கேட்டிருக்கிறீங்க. அதான் இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு வீடு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க நம்ம வீடை பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடை பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டில் கொடுத்துருக்குறாங்க. சுற்றளவு காம்பவுண்ட் சுவர் இருக்குது. முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ரேட் எல்லாரும் கேட்டிருப்பீங்க இது வரைக்கும் ஏன் ரேட்டு போடலன்னு. இந்த வீட்டுக்கு உங்களுக்கு ரேட்டு நான் இதில் சொல்லியிருக்கிறேன். ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. வாங்க நம்ம வீடை உள்ளே பார்க்கலாம். சிறிய ஒரு கார் பார்க்கிங் வசதி வீடு தான் இருக்குது. வீட்டில் சுற்றளவும் இடம் இருக்குது, பார்த்துடுங்க. நல்லா மார்பிள் பொறுத்த டைல்ஸ் தான் போட்டுருக்குறாங்க. ஒரு ஷோகேஸ் வச்சுருக்குறாங்க. இது வந்து கிச்சன். ரெண்டு சென்ட் வீட்டில் சுற்றளவுக்கு இடம் இருக்குது. அதாவது லோ பட்ஜெட்டில் தான் அந்த வீடு போட்டிருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், அருமையான ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் தான் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. மேலே ஒரு ஸ்டோர் ரூமும் கொடுத்து வச்சுருக்குறாங்க பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. இது அட்டாச்சு பாத்ரூம், இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. வேறு சுற்றளவுலேயும் உங்களுக்கு வெளிச்சமான வசதிக்கு ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறாங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமக்கு வாங்க நம்ம தட்டை பார்க்கலாம். தட்டுலேயும் ஒரு பெட்ரூம் இருக்குது, அதை கூட பார்த்துட்டு வரலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் இதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. வாங்க நம்ம அந்த பெட்ரூமை பார்க்கலாம்.
வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயும் ஒரு ஒரு காமன் பாத்ரூம் சிம்பிளாட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வெளியில் தான் போயிட்டு வந்தாலும் ஒரு பைப்பு, கை கால் கழுவுறதுக்கு ஒரு பைப்பு கொடுத்துட்றாங்க. தேவை உள்ளவங்க இந்தியன் க்ளோசெட்டு தான், இதையும் பராமரிச்சிடலாம். வீடு சுற்றளவில் ஒரு அடி இடம் விட்டு விட்ருக்குறாங்க. சிம்பிளாக ஒரு கார் பார்க்கிங் விட்டுடலாம். வாங்க நண்பர்களே, இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மேலேயும் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. நல்ல புது வீடு தான். வீடு கட்டி ஒரு ரெண்டு வருஷம்தான் இருக்கும். இதுவரை யாரும் குடியேறலை. அட்டாச்சு பாத்ரூமோடி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு ரூம் தான் இருக்குது. ஒரு பெட்ரூம் மட்டும் கட்டியிருக்கிறாங்க. வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு கொடுத்துருக்குறாப்புல. நல்ல செல்ஃப் இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ரெண்டு சென்டில் ரெண்டு மாடி ரெண்டு பெட்ரூம் வசதியோடு கொடுத்துருக்குறாங்க. ஒரு சிம்பிள் பட்ஜெட்டில் ஒரு காரும் விட்டுடலாம். நல்ல புது வீடு தான், உங்களுக்கு நீட்டாக வீடு போட்டிருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க நமது ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் ஒழுகினசேரியில் ஃபயர் சர்வீஸ் அடுத்தால இருக்கிற டார்வின் சவுண்ட்ஸ், அதுக்கு மேலே தான் நம்மளுடைய ஆஃபீஸ் இருக்குது, Vigneswara Real estate. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இது வந்து வெள்ளமடத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இடம் இருக்குது வீடு.